Hi friends, welcome to Rajini Arumugam. Superstarrajinikanth இப்போ ஒரு அதிரடியான வீடியோவை வெளியிட்டிருக்காரு. கூலி படத்தின் தெலுங்கு ப்ரமோஷனுக்காக இந்த வீடியோ வெளியிட்டிருக்காரு தலைவர். நான் சினிமாவுக்கு வந்து ஐம்பதாவது ஆண்டை கொண்டாடும் வகையில் கூலி வெளியாக இருக்குது. தெலுங்குல வந்து ராஜமௌலி எப்படியோ அதுபோல் தான் லோகேஷ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கூலி படத்தில் நடித்த நடிகர்களை பற்றி பேசியிருக்கிறாரு. குறிப்பாக வந்து உபேந்திராவை பற்றி பேசும்போது கன்னட சூப்பர் ஸ்டார்னு சொல்லியிருப்பாரு. மேலும் அமீர்கானை பற்றி தலைவர் பேசும்போது அமீர்கான் கேமியோ ரோல்ல அதுவும் சவுத் இந்தியன் பிலிம்ல ஒத்துக்கிட்டதெல்லாம் பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் நாகார்ஜுனாவின் சைமன் கேரக்டரை பற்றி பேசியிருக்கிறார். சைமன் கேரக்டர்லாம் அவர் பண்ணுற கேரக்டர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அந்த கேரக்டர்லாம் நான் பண்ண வேண்டியது, நான் பண்ணால் நல்லா இருந்திருக்கும், ஏன்னா எனக்கு வில்லன் வேடம் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து பேசியிருக்காரு. படத்தில் நடித்த ந நடிகர் நடிகர்களை பற்றி அப்படி வந்து பெருமையாக பேசியிருக்காரு. பெருமையாக பேசுகிறத தலைவரை மிஞ்ச யாருமே இல்லை. தன்னை பற்றி எதுவுமே பேசாமல் தலைவரை வந்து மற்றவங்களை பற்றி தான் பேசியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.